அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போனவர்கள் ஆன்மாவானது சாந்தி அடையாமல் இருக்கிறது. எல்லோருடைய ஆன்மாவும் சாந்தி அடைந்துவிடும் என்று சொல்லுவதற்கு இல்லை. அதில் பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மா மேல் உலகம் சென்று குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு அது செல்ல வேண்டும். அந்த ஆன்மாவானது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் அது சாந்தி அடையுமா அல்லது சாந்தி அடையாமல் அலை பாய்ந்து கொண்டிருக்குமா என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் வாழும் பொழுது அவர் எந்த ஒரு முறையில் வாழ்கிறார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய எண்ணங்கள், செயல்கள், நடவடிக்கைகள், குணநலன்கள் இதையெல்லாம் வைத்துத்தான் அந்த ஆன்மா பரிசுத்தமானதா அசுத்தமானதா என்பது தெரிய வருகிறது. தூல உடலை விட்டு வெளியே போகின்ற அந்த மன உடல், அந்த மன உடலுடைய நிலை எப்படி இருக்கிறதோ அதே போலதான் ஆன்மாவினுடைய நிலையும் இருக்கும். ஒருவர் வாழும் காலத்தில் தீய விதமான எண்ணங்களை, தீய விதமான வார்த்தைகளை, தீய விதமான சிந்தனைகளை, தீய விதமான செயல்களை எல்லாம் செய்திருந்தால் அவருடைய மனமானது நெகட்டிவ் வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்களோடு, குணங்களோடு, அலைகளோடு இருப்பதால் ஆன்மா கலங்கப்பட்டு விடுகிறது. ஆன்மாவிற்கு இரண்டு விதமான நிறங்கள் உண்டு என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை முற்காலத்திலேயே கூறியிருக்கிறார்கள். நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், நல்ல நடவடிக்கைகள், நல்ல குணநலன்கள், உலக ஜீவராசிகள் மீதெல்லாம் அன்பு, இப்படி பரிசுத்தமான மனம் இருந்தால் அந்த ஆன்மா தூய வெண்ணிறமான தும்பைப்பூ போல ஒரு நிறத்தில் காணப்படுகிறது என்று கூறுகிறார்கள். இந்த ஆன்மாவானது நேராக ஒளி உலகத்திற்கு சென்று விடுகிறது, சாந்தி அடைந்து விடுகிறது.
ஆனால் வாழுங்காலத்தில் அசுத்தமான மனத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்களுடைய ஆன்மா கரிய நிறத்தோடு காட்சி தருகிறது என்று சொல்கிறார்கள். அந்த கரிய நிறத்தோடு காட்சி தருகின்ற அந்த ஆன்மாவானது இருள் உலகிற்கு செல்கிறது. அந்த இருள் உலகிலே பல்வேறு விதமான துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, கவலைகளை, வேதனைகளை அது அடைகிறது. அதனால் அது அலைந்த வண்ணமாக, திரிந்த வண்ணமாக, அழுத வண்ணமாக, அலறிய வண்ணமாக, புலம்பிய வண்ணமாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அந்த ஆன்மா சாந்தி அடையவில்லை. சாந்தி அடைவதற்கு அது இருள் உலகிலிருந்து ஒளி உலகிற்கு எப்போது செல்கிறதோ அப்போதுதான் அந்த ஆன்மாவானது சாந்தி அடையும். இல்லை என்றால் அந்த ஆன்மா இருள் உலகிலே பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்க நேரிடுகிறது. இப்படி இருள் உலகிலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்களானது தன்னுடைய குடும்பத்தாரை எண்ணி கதறிய வண்ணமாக, கண்ணீர் விட்டு வண்ணமாக வேண்டுகிறது. என்ன வேண்டுகிறது? நீங்கள் எல்லோரும் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், இறைவனிடம் மன்றாடுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை தான் என்னை இருள் உலகிலிருந்து வெளியே அழைத்து வந்து ஒளி உலகிற்கு அனுப்பும். அதுவரை என்னுடைய ஆன்மா சாந்தி பெறாது. அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் என்று மேலிருந்து வேண்டிய வண்ணமாக இருக்கிறது, அழுத வண்ணமாக இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை, தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் காட்டுவதில்லை. அந்த நபர் இறந்த பிற்பாடு அந்த வீட்டில் அந்த ஆன்மா சாந்தி அடையவில்லை என்றால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த குடும்பத்தில் பல்வேறு விதமான துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், நோய்கள் இவையெல்லாம் தொடர்ந்து இருந்து வந்தால், நல்ல காரியங்கள் எதுவும் நடைபெறாமல் தடைபெற்றுக் கொண்டே இருந்தால், ஒரு திருமண தடை, ஒரு குழந்தை பேர் இல்லாது போதல், செய்த வேலைக்கு உண்டான பலன் கிடைக்காமல் போதல், பலர் ஏமாற்றத்திற்கு ஆளாகுதல், பலரிடம் ஏமாந்து போகுதல், இவையெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்றால் அந்த உறுப்பினர் இறந்து போன அந்த உறுப்பினர் ஆன்மா சாந்தி அடையவில்லை.
அவருடைய கவலையும் துன்பமும் துயரமும் தான் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் நமக்காக வேண்டவில்லையே, நமக்காக பிரார்த்தனை செய்யவில்லையே, நமக்காக எந்த ஒரு நல்ல செயலும் செய்யவில்லையே என்ற அந்த ஆன்மாவினுடைய ஆதங்கம், வேதனை, விரக்தி அது குடும்ப உறுப்பினர்களை வந்து தாக்குகிறது. அதனால் அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதும் நடைபெறுவது இல்லை. இதை பல பேர் புரிந்து கொள்வதே இல்லை. எதற்காக நமக்கு இவ்வாறு பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது, எதனால் வருகிறது, எதனால் தொடர்ந்து நோய் வந்து கொண்டே இருக்கிறது, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்த வண்ணமாக இருக்கிறது, அவர்கள் மருத்துவமனைக்கு சென்ற பிறகு செலவு செய்த வண்ணமாக இருக்கிறார்கள், இல்லை விபத்துக்கள் ஏற்படுகிறது. இதெல்லாம் அந்த ஆன்மா சாந்தி அடையாததனுடைய அதனுடைய ஏக்கம், அதனுடைய விரக்தி, அதனுடைய கவலை தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்ப இந்த குடும்ப உறுப்பினர்கள் அது வேண்டிக் கொண்டிருக்கிறது, அதை புரிந்து கொள்வதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் ஏதோ இறந்து விட்டார், ஏதோ கடமையை செய்தோம் என்று இருந்தால் அந்த குடும்பத்தில் எதுவும் நல்லது நடக்காது. அப்ப என்ன செய்யணும்? அந்த ஆன்மா சாந்தி அடையணும். அது நாள்தோறும் நிபந்தோறும் அழுத வண்ணம் இருக்கிறது, அது இவர்களோடு தொடர்பு கொண்ட வண்ணமாக இருக்கிறது. ஆனால் அந்த தொடர்புனுடைய செய்தியை இவர்களால் கிரகித்துக் கொள்ள முடியவில்லை. உங்களால அதை தெரிஞ்சிக்க முடியல, அதுதான் பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யறோம்? தேவசம் என்று வைக்கிறோம் இல்லையா? அந்த தேவச நாளில் என்பது என்னன்னா, அந்த ஆன்மாவை இருள் உலகிலிருந்து ஒளி உலகிற்கு அனுப்புகின்ற ஒரு பிரார்த்தனை தான் அது. ஆனா அந்த பிரார்த்தனை 100% உண்மையாக செய்கிறோமே என்றால் கிடையவே கிடையாது. அதனால் ஒரே ஒரு சதவிகிதம் கூட பலன் கிடையாது. என்னங்க, தேவச நாள் என்று சில பிராமணர்களை வரவைத்து நாம் அவர்களுக்கு சில சடங்குகளை செய்கிறார்கள். அந்த சடங்குகளை அவர்கள் இன்றைய கால பிராமணர்கள் அந்த மந்திரங்கள் தெரியாது, அதுக்குண்டான வழிமுறைகள் தெரியாது, அவர்கள் வேத குலத்தில் போய் படித்தவர்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர்கள் வந்து அமர்ந்து கொண்டு நாம் அவர் அந்த ஆன்மாவை சாந்தி அடைய வைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஏதோ ஒன்று நம்மளை ஏமாற்றி அவர்களும் பணம் சம்பாதித்துக் கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு நாம் என்ன செய்யறோம்? கீரைக்கட்டு கொடுக்கணும், காய்கறிகள் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், சன்மானம் கொடுக்கணும்.
இதனால் அந்த ஆன்மாக்கள் என்ன சொல்கிறது என்றால், இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. ஒரு காலத்தில் அது சரியாக வேலை செய்தது, இப்போது அது வேலை செய்வது இல்லை. ஏனென்றால் அதை செய்பவன் சரியாக இல்லை. ஆனா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, அவரை வச்சு எல்லாம் செய்துட்டோம், அதனால அந்த ஆன்மா சாந்தி அடையும்னு உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்று அந்த ஆன்மா கூறுகிறது. இடைத்தரகர் எதற்கு? நீங்கள் அந்த ஆன்மாவும் ரத்த சம்பந்தம். நீங்கள் ஒருவரோடொருவர் நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனை நேரடியாக அங்கே போய் கேட்குமே தவிர நடுவில் ஒருவரை வைத்து செய்வதால் எந்த பயனும் இல்லை. அப்ப என்னதாங்க செய்யணும்? அந்த ஆன்மா சாந்தி அடையணும், அந்த இருள் உலகிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து, கவலையிலிருந்து அது விடுபட்டு போகணும். நாங்களும் நல்லா இருக்கணும், அந்த ஆன்மாவும் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, அவருடைய பிள்ளைகள் அந்த நாள் என்று விரதம் இருக்க வேண்டும். எதையும் சாப்பிடாத திரவமான உணவுகளையோ அல்லது ஒரு நாள் விரதம் இருக்க வேண்டும். இரண்டாவது, தானாக போய் பொருள் தேடி சாப்பிட முடியாதவர்கள் இருக்கிறார்கள். யாரு? உடல் ஊனமுற்றவர்கள், அங்க ஈனமானவர்கள். அவர்களை தேடி சென்று வயிறார அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். வாயில்லாத ஜீவராசிகள், அது நாயா இருந்தாலும் சரி, பசு மாடுகளாக இருந்தாலும் சரி, எந்த வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் வயிறார உணவளிக்க வேண்டும். மிக முக்கியமாக ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்ன பிரார்த்தனை செய்யணும்? இறைவனிடம் பிரார்த்தனை செய்யணும். இறைவா, அவர் வாழும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ பல தவறுகளை செய்திருக்கிறார், பல பாவங்களை செய்திருக்கிறார். அந்த பாவங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல், அந்த ஆன்மா இருளுலகில் இருந்து துன்பம் அடைய செய்யாமல் நீங்கள் அந்த ஆன்மாவை விடுவிக்க வேண்டும், சாந்தி அடைய செய்ய வேண்டும். நாங்கள் உங்களிடம் வேண்டுவது, பிரார்த்தனை செய்வது இது ஒன்றுதான். ஆகவே அந்த ஆன்மா விடுதலை செய்யுங்கள், சாந்தி அடையட்டும் என்று மனமுருகி ஒரு 5 நிமிடமாவது அந்த நபரை நினைத்து நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனையானது, உங்களுடைய மன எண்ண அலைகளானது எவ்வளவு தூரத்திற்கு போனாலும் போய் சேரும் என்பதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நிலாவில் இருக்கின்ற மனிதன் அங்கே உட்கார்ந்திருப்பது இங்கிருந்து அனுப்புகின்ற எண்ண அலைகள் அவனால் ரிசீவ் செய்து கொள்ள முடிகிறது. இந்த உலகத்தில் மேல் உலகத்திலும் கூட உங்களுடைய எண்ண அலைகள், பிரார்த்தனை அலைகள் அந்த இறை நிலையிடம் போய் சேரும். பிரபஞ்சம் தானே இறைநிலை. அந்த பிரபஞ்சத்திடம் போய் சேரும் போது தொடர்ந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பி கொண்டே இருந்தால் அந்த ஆன்மா அந்த பிரார்த்தனைக்கு இணங்கி அந்த சாந்தி அடையாத அந்த ஆன்மாவை சாந்தி அடைய செய்கிறது என்று இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து நிரூபித்திருக்கிறார்கள். அந்த ஆவிகளை மேல் உலகம் சென்ற பிற்பாடு, ஒளி உலகில் சென்ற பிற்பாடு அதை ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் தொடர்பு கொண்டு பேசும்போது, என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் செய்த பிரார்த்தனையின் மூலமாக நான் அந்த இருள் உலக தண்டனையிலிருந்து விடைபெற்று ஒளி உலகத்திற்கு வந்திருக்கிறேன். என் குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்றி கூறுங்கள். அவர்கள் எந்த விதமான தீய சக்திகள் வராத வண்ணம் நான் பாதுகாப்பேன் என்று அவர்கள் பேசுகிறார்கள், நிரூபித்திருக்கிறார்கள். அப்போ சாந்தி அடையாத ஆன்மாக்கள் சாந்தி அடைய செய்வது குடும்ப உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் பிரார்த்தனை செய்வதும், உடல் அங்க ஈனமானவர்களுக்கு மாதம் மாதம் திதி என்று அவர்களுக்கு அன்னதானம் செய்வதும், வாயில்லா ஜீவராசிகளுக்கு அன்னதானம் செய்வதும், தினந்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடம் அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த ஒரு வருடத்திற்குள் அந்த ஆன்மா சாந்தி அடைந்து ஒளி உலகிற்கு சென்று விடுகிறது. உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் ஒரு வருடத்திற்கு இருக்கும், அதற்கப்பால் அது விலகி போய்விடும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.